ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இட்லி பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோரா ஃப்ளவர்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? நல்லா பஞ்ச் பஞ்சாக நல்லா இட்லி மாதிரி பெருசு பெருசாக நல்லா பூக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு பூத்துருக்குன்னு. கலர் பாருங்களேன், நல்லா டார்க் ரெட், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்டு. நம்மக்கிட்ட அந்த செடிகள் நிறையவே அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட், ஓகே. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டில் வச்சுருக்குங்க. கலர் அட்ராக்ஷனு எப்படி வருதுன்னு காட்டுறதுக்காக, ஓகேங்களா? இங்கே பாருங்களேன், கொத்து கொத்தாக பூத்திருக்கும். ஒரு டைம் பூ வச்சுச்சுன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் டு ஒரு 1 மந்த் வரைக்கும் அப்படியே இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் பூத்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 டேஸ் ஆகுது, அப்படியே இருக்குது. அடுத்தடுத்து மொட்டுக்களும் பார்த்தீங்கன்னா கூடைகள் வந்துகிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா பூ வெடிக்குதா, இன்னும் மொட்டுக்களே வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்காத நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பரான கலரு செடி. இந்த மாதிரி நல்லா புஷ் டைப்பில் தான் வரும். நல்லா ஒரு புது டைப்பில் வளரும். கட் பண்ணி கூட விட்டுக்கலாம். நல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா பூ மார்க்கெட்லேயும் பூ வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ்க்கு மார்க்கெட்டு போகுது, ஓகேங்களா? இந்த மாதிரி செடி வேணும்னு நினச்சா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோராலே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரு, பிங்க் கலர், மொத்தம் 3 கலர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். பொங்கலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர்லாம் போட்டுக்கலாம், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் காரணமாக ஆன்லைன் ஆர்டர் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்சோடனே நம்ம ஆன்லைன் ஆர்டர் ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஓகே. Thank you to all. அடுத்த ரிவ்யூஸ் பண்ணிக்கலாம். பாய் பாய்.